Hi friends, welcome Bharathi Kannamma. அடுத்த வாரத்தில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹேமா தான் அவங்களோட பொண்ணு அப்படின்னு உண்மை சொன்னதுக்கு அப்புறமும் பாரதி நம்ப மாட்டேன்றாரு. அதை நினச்சி கண்ணம்மா அழுறாங்க. பாரதி கோபப்பட்டு வீட்டிலேருந்து வெளியில் போயிடுறாரு. கண்ணம்மாவை பார்த்த உடனே லட்சுமி கேட்குறாங்க, நீ எதுக்காகம்மா அழுற, அப்பா வரலன்னு அழுகிறியா? அப்பா வரலன்னா என்னம்மா, நான் உனக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சௌந்தர்யா ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே பாரதி கிட்டக்கா சண்டை போடுறாங்க. நீ என் கூட கிளம்பி இப்போவே வா, நம்ம போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம், அதுக்கப்புறம் உனக்கு எல்லா உண்மையும் புரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரதி அதை முடியாதுன்னு மறுத்துடுறாரு. அடுத்ததா மறுநாள் ஹேமா பாரதியோட கிளினிக்கு போகிறாங்க. அங்கே ஹேமாவும் பாரதியும் பேசிட்டு இருக்கிறத வெண்பா கேட்குறாங்க. ஹேமா பாரதி கிட்டக்க சொல்கிறாங்க, தாத்தாவை கவனிச்சுக்கிறதுக்கு பாட்டி இருக்கிறாங்க டேடி, அதே மாதிரி அகிலன் சித்தப்பாவை கவனிச்சுக்கிறதுக்கு அஞ்சலி சித்தி இருக்கிறாங்க. ஆனால் உங்களை கவனிச்சுக்கிறதுக்கு அம்மா இல்லையே டேடி, நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் உங்களுக்கு பொண்ணு பார்ப்பேன், நான் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வெண்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஹேமா மேலே பாசமாக இருக்கிற மாதிரி நம்ம நடித்தோம்னா ஹேமாவே பாரதிக்கு நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சிருவா அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் லக்ஷ்மி இப்போ ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. கையில் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுட்டே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது மனசில் நினச்சிட்டு இருக்கிறாங்க, இனிமேல் அப்பாவை பற்றி அம்மா கிட்ட நம்ம கேட்கவே கூடாது, நம்மளே அப்பாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வேகமாக ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு கார் வருது, லக்ஷ்மியை இடிச்சிருது. லக்ஷ்மி கீழே விழுந்துடுறாங்க. லக்ஷ்மிக்கு அடி எதுவும் படலை. அந்த கார்ல இருந்து யார் இறங்கி வராங்க அப்படின்னா ஹேமாவும் பாரதியும் தான். லக்ஷ்மியை பார்த்த உடனே என்ன ரவுடி பார்த்து வர மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராரு பாரதி. சாரி அங்கிள், நான் தான் தெரியாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க லக்ஷ்மி. அடி எதுவும் பட்டுருச்சா அப்படின்னு கேட்குறாரு பாரதி. இல்லை அங்கிள், அடி எதுவும் படலை, என்னோட பாப்கார்ன் தான் கீழே கொட்டிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. கீழே விழுந்த பாப்கார்னை ஒவ்வொன்றா எடுத்து கவருக்குள்ளே போடுறாங்க. நீ வா, நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இப்போ லக்ஷ்மியை கூட்டிட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாரு. போகிற வழியில் இப்போ ஹேமா கிட்டக்கா சொல்கிறாங்க லக்ஷ்மி, நான் என்னோட அப்பாவை சீக்கிரமாகவே தேடி கண்டுபிடிக்க போகிறேன் ஹேமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு ஹேமா கேட்குறாங்க. நம்ம ஃப்ரெண்டோட அம்மா எஸ்ஐயா இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் சொன்னாங்க என்னோட அம்மாவோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதில் எதுலையாவது அப்பாவோட அட்ரஸ் இருக்கும், அதில் தேடி போய் பாருன்னு சொன்னாங்க. அதனால கண்டிப்பாக நான் தேடி பார்க்க போகிறேன், அப்பா எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருவாரு அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. கேட்டுட்டே பாரதி கோபமாக காரை ஓட்டிட்டு வராரு. இப்போ லக்ஷ்மியோட வீடு வந்துடுது. கண்ணம்மா வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன லக்ஷ்மி கார்ல வந்திருக்கிற, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. லக்ஷ்மி கண்ணம்மா கிட்டக்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. நான் கீழே விழுந்துட்டேமா, டாக்டர் அங்கிள் தான் என்னை இங்கே கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. பாரதி இப்போ லக்ஷ்மி கிட்டையும் ஹேமா கிட்டையும் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் விளையாடுங்க, நான் உங்க அம்மா கிட்டக்க முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
லக்ஷ்மியும் ஹேமாவும் விளையாட போயிடுறாங்க. இப்போ பாரதி கண்ணம்மாவை பார்த்து கோபமா திட்டுறாரு. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? ஒரு சின்ன பொண்ணு அப்பா அப்பான்னு ரோட்ல அவரை பத்தியே நினைச்சிட்டு வந்து ரோட்ல அடிபட பார்த்தா நானா கண்டு சடனா பிரேக் போட்டேன், இது வேற ஆளா இருந்தா இந்நேரம் லட்சுமி அடிச்சு போட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் கூட உனக்கு உன் பொண்ணு மேல அக்கறையே கிடையாதா அப்படின்னு கோவமா திட்டுறாரு. உங்களுக்கு லட்சுமி மேல அக்கறை இருக்குல்ல அப்படின்னு கேட்குறாங்க கண்ணம்மா. அக்கறை இல்லாம தான் இப்படி வந்து பேசிட்டு இருக்கிறேனா அப்படின்னு சொல்றாரு பாரதி. இதுதான் ரத்த சம்பந்தம்னு சொல்றது. அவ உங்க பொண்ணு அப்படின்றதுனால உங்களே அறியாம அவ மேல எவ்வளவு பாசமா இருக்கிறீங்க பாத்தீங்களா அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. கேட்ட உடனே பாரதி பதில் எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிடுறாரு. இப்போ லட்சுமி ஹேமா ரெண்டு பேருமே அங்க வராங்க. அவங்க ரெண்டு பேர் மேலையும் தோள் மேல கை போட்டு கூட்டிட்டு போறாரு பாரதி. இதை பார்த்த உடனே கண்ணம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க மூணு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு போட்டோ எடுத்துடுறாங்க. பாரதியோட கார்ல ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வச்சிருக்காரு. அதை எடுத்து லட்சுமி கிட்ட கொடுக்குறாரு பாரதி. இனிமே இந்த பேக்கெட்ல விற்கிற ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிடாத லட்சுமி அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. கண்ணம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாரதி லட்சுமி மேல ரொம்ப அக்கறையா பேசினதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிட்டே வேலை செய்யறாங்க. அப்போ அவங்க லட்சுமி வராங்க. என்னம்மா இவ்வளோ சந்தோஷமா இருக்க, பாரதி அங்கிள் உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொன்னாரே, அப்பாவை பத்தி ஏதாவது சொன்னாராமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பாவை கூட்டிட்டு வரேன்னு ஏதாவது சொன்னாராமா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே கண்ணம்மாவுக்கு கோபம் வந்துடுது. எப்ப பார்த்தாலும் அப்பா பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறேன், ஏன் உனக்கு இந்த அம்மா போர் அடிச்சிட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பாவை பத்தி இனிமே என்கிட்ட கேட்கவே மாட்டேன்னு சொன்னா அப்ப திருப்பி திருப்பி அவரை பத்தி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க கண்ணம்மா. சாரிம்மா, இனிமே நான் அப்பா பத்தி உன்கிட்ட கேட்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க லட்சுமி. லட்சுமிக்கு பாரதி தான் அப்பா அப்படின்ற உண்மை தெரிய வரப்போகுது. அதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, தேவைப்பட்டா போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.